அடுத்ததாக மகாலட்சுமி அவர்கள் ஊக்குவிக்கிறதே என்று பேச வருகிறார்.
அன்னை மொழிக்கும் அவையோர் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். சமூக வலைதளங்கள் மாணவர்களின் திறனை ஊக்குவிக்குமா முடக்குமா? சமூக ஊடகங்கள் மாணவர்களின் திறனை ஊக்குவிக்குமே தவிர ஒருபோதும் முடக்காது என்று பேசுவதற்காக வந்துள்ளேன். திறன் என்றால் என்ன? நம்முடைய முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் சிறப்பாக அமையும் அத்துணையுமே திறன்தான். அனைவராலும் பேச முடியும், ஆனால் சிலரால் தான் சிறப்பாக பேச முடியும். அனைவராலும் சிந்திக்கவும் எழுதவும் முடியும், ஆனால் சிலரால் தான் சிறப்பாக எழுத முடியும். இப்படி நம்முடைய வளர்ச்சிக்கு சிறப்பாக அமையும் அத்துணையுமே திறன்தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திறன்களை நாங்கள் மேடையிட்டு காண்பிப்பதற்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் போன்ற பல சமூக வலைதளங்கள் எங்களுக்கு துணையாகத்தான் இருக்கின்றதே தவிர முடக்கவில்லை என்று நான் கூறுகின்றேன். இப்போ சூப்பர் சிங்கர், சரிகமப்பான்னு நிறைய நிகழ்ச்சி நீங்களும் பார்த்துருப்பீங்க. திறமையுள்ளவர்களுக்கு வாய்ப்புன்னு கூறுறாங்க. இங்கே வந்து எக்கச்சக்கமான பேருக்கு வந்து நிறைய பாடக்கூடிய திறன் இருக்கும். அதுக்காக நம்ம எல்லாரையுமே போய் சூப்பர் சிங்கர்லையும் சரிகமப்பாலையும் பாட முடியுமா? ஆனால் சமூக ஊடகங்கள் அப்படி கிடையாது. நம்ம திறன் இருந்தால் மட்டும் போதும், நமக்கு மேடை அமைத்து காட்டும். சமூக ஊடகம் சாதி, மதம், இனம் என்று எந்த ஒரு வேறுபாடும் பார்ப்பது கிடையாது. நமது திறனை ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவரையும் அறிய செய்வது சமூக ஊடகம். எனவே சமூக ஊடகம் மாணவர்களின் திறனை ஒருபோதும் முடக்காது. சமூக வலைதளங்கள் மாணவர்களின் திறனுக்கு ஏற்ற வாய்ப்புகளுக்கு வாயிலாக அமைகின்றது. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் சூப்பர் சிங்கர் சொன்னல, அதே மாதிரி தாங்க நான் வந்து சொந்தமாக என்னுடைய இதையவே சொல்கிறேன். நானும் சமூக வலைதளங்களை இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் வச்சு என்னுடைய திறன், பாட்டு பாடுவேன், பேசுவேன்னு சொல்லி என்னுடைய திறன்களை பதிவிட்டுட்டு தான் இருக்கேன். அது மூலியமா தூத்துக்குடி கவி நிலவு அப்படின்ற ஒரு எஃப்எம்ல இருந்து எனக்கு வாய்ப்பு அளிச்சிருக்காங்க. அப்படின்னா என்னுடைய திறமைக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கு, சமூக வலைதளம் மூலமா வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா இன்றைய மாணவர்களுடைய திறனை சமூக ஊடகம் எந்த வகையில் முடக்குகின்றது? நடுவர் அவர்களே, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. ஒரு பெரிய தண்ணி லாரி இருக்கு. அந்த தண்ணி லாரியே ரொம்ப முக்கியமானது என்னது?
தண்ணீர் அறையில் ரொம்ப முக்கியமானது டயரு.
இல்ல, தண்ணி லாரிக்கு ரொம்ப முக்கியமானது பிரேக்கு. அதே போலதான் இங்க நம்ம எல்லாருமே ஒரு தண்ணி லாரி மாதிரி தான் நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். ஆனா அதே போல சமூக ஊடகங்களை நம்ம பயன்படுத்தினால் கூட நம்மளுக்குன்னு ஒரு பிரேக் வேணும் நடுவர் அவர்களே. கட்டுப்பாடு இல்லாத மனிதர்கள் தான் முடக்கும் நிலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் நடுவர் அவர்களே. நம்ம சமூக வலைதளங்கள்ல எதை நோக்கி பயணிக்கின்றோமோ அதனுடைய பயனை தான் நம்ம அடைவோம். எனவே கட்டுப்பாடோடு நம்முடைய வெற்றியை நோக்கி நம்முடைய சமூக வலைதளத்தை பயன்படுத்தினா நிச்சயமா சமூக வலைதளம் நம்மளுக்கு ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை தான் அளிக்கும். திரை பிரபலங்கள் சமூக வலைதளங்கள்ல வந்தது அந்த காலம். ஆனா சமூக வலைதளங்கள்ல பிரபலமாகி அவங்க திரைக்கு செல்றதுதான் இந்த காலம். எதிரணியில இருந்து சமூக வலைதளங்கள்ல முடக்கத்தை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ரெண்டு சமூக வலைதளம் முடக்குது முடக்குதுன்னு பேசுறாங்க. கடைசியா அமிர்தாக்கா வந்து என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, ஒப்படைப்பெல்லாம் இப்போ வந்து யாரு சொந்த சிந்தனை மூலம் எழுதுறாங்க? நாங்கள் ஒப்படைப்பு மட்டும் இல்லைக்கா, எங்களுடைய செமஸ்டர் எக்ஸாமே நாங்கள் எங்களுடைய சொந்த சிந்தனை மூலமாக தான் எழுதுறோம்.
இது உண்மைதாம்மா, இது உண்மைதான்.
அதனால புத்தகங்கள் வாசித்தல் வந்து கற்பனை திறனை வளர்க்குது அப்படின்னு நிறையவே சொன்னாங்க. சமூக ஊடகம் தாண்டி நிறையவே நம்ம மாணவர்களுக்கு வந்து திறனை வளர்க்குது, அதை வளர்க்குது, இதை வளர்க்கு நிறைய சொன்னாங்க. திறனை வளர்க்குது அது. ஆனா எங்களுடைய சமூக வலைதளமானது எங்களுடைய திறனை வெளியிட்டாக மக்களுக்கு எங்களுடைய திறனை அறிய செய்யுது. அதனால என்னைக்குமே ஒரு மாணவனுடைய திறனை முடக்குவதா சமூக வலைதளம் அமையலை என்று கூறி சமூக வலைதளம் மாணவர்களின் திறனை ஊக்குவிக்கிறது என்று உறுதியுடன் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.